பெஸ்ட் குவாலிட்டியா ஒரு கிடாய் இருக்கு.
ஆமா, வாங்கிருக்கு.
இது வாங்கியிருக்கா? ஆட்டுக்காகவா?
ஆட்டு தான்.
என்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு நம்ம முடிச்சிருக்கோம்?
அவர் 37 ரூபா சொன்னாரு, 31ன்னு முடிச்சிருக்கு.
சரிங்க, 31.
ஒண்ணு விலை இன்னைக்கு நல்ல ஒரு நல்லா தேவத்துக்கு இருக்கு.
எப்படி இருக்கு விலை? இது நல்ல கிடாய் தான்.
நல்ல கடை.
நல்ல நெட்டு, நல்ல ஒரு உயரம், நல்ல ஒரு சைஸ் இருக்கு. இன்னைக்கு சந்தை நிலவரம் கூட நினைக்கிறீங்களா குறைவுன்னு நினைக்கிறீங்களா? இந்த குட்டிக்கு
இன்னைக்கு பரவாயில்ல,
மக்கள் வந்து வாங்க வேண்டிய விலை தான்.
நல்லா வாங்க வேண்டிய விலை.
எத்தனை ஆட்டுக்கு இந்த ஒண்ணு போகுதுன்னு?
இது 40 ஒரு கடை.
40 ஆட்டுக்கு. எந்த ஊர் கொண்டு போறீங்க
ஆமா, கம்பம் கொண்டு வரோம்.
அண்ணா? தேனி கம்பத்துக்கு போகுது.
ஆமா, தேனி கம்பம்.
அங்க வந்து பொட்டு ஆடு வச்சிருக்கீங்க அப்படின்னா எத்தனை ஆடு சேர்த்துக்கிறீங்க?
பொட்டாடு வாங்கி சேர்த்துக்கிருக்கான். பொட்டாடு இதே சாயில ஆடு வாங்கியிருக்கான்.
ஓ சரி சரி, சூப்பர். நல்ல ஒரு கிடா, நல்ல ஒரு நெட்டு, நல்ல ஒரு வாட்டமா இருக்கு. இன்னைக்கு சந்தைக்கு வந்ததுல ஒரு டாப் குவாலிட்டினா இதுதான்.
நல்ல இடம். ஆமா, இதே நல்ல இடம்.
சரிங்க சரிங்க.
இந்த வாரம் இதே நல்ல இடம்.
இந்த வாரத்துல இந்த கடாயே நல்ல கடாய், நம்பர் 1.
நல்ல இடம்.
சரிங்கண்ணே. அதாவது நிலவரம் எப்படி? ரேட்டு நிலவரம்?
நிலவரம் வெயிட்டுக்கா? வெயிட்டுக்கு 30 ரூபாய்க்கு மேலே வரும்.
சரிங்க, நிலவரம் வெயிட், அதாவது என்ன கேக்குறேன்னா இதோட மதிப்பு எப்படின்னு கேக்குறேன்.
கலரு தான், கலரு தான், கலரு தான் காசு.
இந்த கலருக்குற அந்த மதியாரம். சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே. சூப்பர். குட்டி கிடா குட்டியா பொட்டை குட்டியானே?
இது பொட்டை குட்டிண்ணே, ரெண்டுமே பொட்டை குட்டி தான். அது செம்பரி குட்டி, வெள்ளாட்டை குட்டிண்ணே.
இதுவும் பொட்டை குட்டி தான். சரிங்க. ஒரு செம்பரி குட்டியோ விளையாட்ட குட்டி என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
என்ன 1500 ரூபா சொல்லுதேன், கொஞ்சம் நாக்கம்பழம் தான் கொடுத்துடலாண்ணே.
சரிங்க சரிங்க. அந்த ஆடு, ஆடோட குட்டியும் சேர்த்து,
ஆடு ரெண்டு 15 ரூபா சொல்லுதானே.
ஆடு அந்த ஒரு குட்டியும் சேர்த்து, தலையீத்து ஆடுதான்.
குட்டியும் சேர்த்து தலையத்து. ஆமா, தலையத்தாடு.
பல்லு அப்படின்னா ரெண்டு பல்லு தானே?
பல்லுன்னு போடல, பல் போடல இன்னும்.
பல்லு போடல. சரிங்க சரிங்க. இது பால் கொடுத்து வளர்க்கணும் செம்பரிக்கு.
ஆமா, கண்டிப்பா பால் கொடுத்து வளர்க்கண்ணே.
எந்த ஊர்ல இருந்து கொண்டு வந்துருக்கீங்க?
நான் புதிய முத்துறண்ணே.
புதியமுத்தூர்ல இருந்து கொண்டு வந்துக்கிறீங்க.
ஆ, அங்க எல்லாம் பார்த்து வச்சுண்ணே.
ஏன் அந்த சந்தையை விட்டுட்டு இங்க வந்தீங்க?
எல்லாம் வந்து இல்ல வியாபாரம் அங்க கொடுத்துட்டு மீதி இங்க கொண்டு வந்தேன்.
விற்பனை ஆகல. ஓ, அங்கேயும் விற்பனை பண்ணியாச்சு, இங்க கொஞ்சம் மிச்சம் இருந்தா இங்க கொண்டு வந்துட்டீங்க.
ஆமா ஆமா ஆமா.
சரிங்கண்ணே. அதாவது இது வந்து எத்தனை நாள் குட்டியான இருக்கும்?
இது எல்லாமே இது ஒரு வாரம் குட்டிண்ணே. இது ஒரு 10 நாளுக்கு மேல இருக்கும்.
10 நாளைக்கு மேல இருக்கும்.
ஆ ஆ, பால் கொடுத்து வளர்த்த உறுதியா வளர்க்கலாம்.
பால் கொடுத்து வளர்த்தா உண்டான லாபம் கிடைக்கும். சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றி. சூப்பர் சார்.
ஆ சரிண்ணே.
செம்பரி குட்டியா?
அம்மா ரெண்டு செம்பரை குட்டி தான்.
என்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு வாங்கியிருக்கோம்?
விலை வந்து 12 சொன்னாங்க, ஒரு 9 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
சரிங்க, 9,000.
ஆமாம் ஆமாம், ரெண்டு கிலோ குட்டி.
ரெண்டு கிடா குட்டி தான். இன்னும் எவ்வளவு நாள் வளர்க்கறது உண்டு ரெண்டையும் சேர்த்து?
இது ரெண்டும் சேர்த்து ஒரு 6 மாதம் வளர்க்கலாம்.
6 மாசம். 6 மாசம் வளர்த்தா என்ன லாபம் தரும் இந்த குட்டி?
6 மாதம் வளர்த்தா ஒரு குட்டி வந்து ஒரு 25 ரூபாய்க்கு விற்கலாம்.
ஒரு குட்டி தனியா வித்துருவோம்னு 25க்கு பக்ரீத் வரைக்கும் வளர்ப்பீங்க அப்புறம் கணக்கு.
ஆமாம், தனியா. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்ப அதாவது இந்த குட்டிகள் வாங்கிட்டு போனோம்னா தடுப்பூசி எதுவும் போட வேண்டியிருக்குமா?
இல்லை, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை.
எதுவுமே தேவையில்லை.
ஆமாம்,
குட்டி நிலவரம் எப்படின்னு இருக்கு? சந்தை நிலவரம்
அந்த நிலவரம் ரேட்டு கூட தான் இருக்குது. ரேட்டு எதுவுமே கம்மியாக இல்லை, அதிகம் தான்.
அதிகம்தான். எதை கேட்டாலும் அதிகம்தான் அப்படிங்கிற மாதிரி இருக்குன்னு.
எதை கேட்டாலும் பால்குடி குட்டியுமே ரேட்டு அதிகம் தான், கம்மியாகவே இல்லை.
சரிங்க சரிங்கண்ணே, ரொம்ப நன்றிங்க. சூப்பர். அதுக்கு இன்னைக்கு பார்த்தா
இன்னைக்கு ஜனவரம் ஆடு நிறைய வந்திருக்கு, ஆனா விலையும் ரொம்ப தான் இருக்கு.
விலை நிறைய இருக்கு.
ஆமா ஆமா.
எத்தனை வாங்கணும்னு நினைச்சீங்க, எத்தனை வாங்கியிருக்கு வந்துருக்கிறீங்க?
பரமக்குடி பரமக்குடி.
பரமக்குடி. எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க?
6 குட்டி எல்லாம் கிடா குட்டி.
எல்லாம் கிடா குட்டி தானோ? நிலவரம் எப்படின்னு இருக்கு? நிலவரம்
நிலவரம் நெருப்பு
நெருப்பு. இன்னைக்கு சந்தை நிலவரம் என்ன? ரெண்டு சேர்த்து 11.
ஜோடி 11 ரூபா.
என்ன விலை சொன்னாங்க?
நான் சொன்னது 11,500.
500 குறை கம்மி பண்ணியிருக்கோம். ஏன்னா கூட கொஞ்சம் கம்மி பண்ணிருக்கலாமே.
அதுக்கு மேலே குறைக்க மாட்டேன்றாங்களே.
அப்படியா? எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கிறீங்க?
மதுரை.
மதுரையில இருந்து வந்துருக்கிறீங்க.
ரெண்டு தான் வாங்கியிருக்கீங்களா இல்ல எக்ஸ்ட்ரா எதுவும் வாங்கிருக்கீங்களா?
அது 5 வாங்கியிருக்கோம் தனியா.
5 வாங்கியிருக்கீங்க. ஆனா நல்ல கலர் என்னண்ணே?
ஆ, நல்ல கலர்.
ரெண்டு நல்ல கலர். இந்த கலருக்காகவே மதிப்பு உண்டு. இன்னைக்கு சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தா கூடவா குறைவா?
கொஞ்சம் கூட தான்.
கொஞ்சம் கூட தான். சரிங்க சரிங்க சரிங்க. Super super. இது எதுவும் தடுப்பூசி எதுவும் போட உண்டா?
அது மதுரையில் போய் வாங்க போட்டுருவோம்.
போட்டுருவீங்க. சரிங்க. எத்தனை ஆடு இந்த மாதிரி வளர்க்குறீங்க?
நான் இப்பதான் வாங்குறோம். வெள்ளாடு தான் வச்சிருக்கோம். வெள்ளாடு தான் 5 ஆடு இருக்கு.
முதல் முறை. சரிங்க. இதை லாபம் எடுக்கணும்னு ஒரு ஐடியாவோட வாங்கியிருப்பீங்கல்ல, எப்படி லாபம் எடுக்கலாம் அப்படின்னு?
வீட்டுக்கு சின்ன பிள்ளை ஆசைக்கு வளர்க்குறாங்க.
சரிங்க. ஆசைக்கு விலை இல்லை. சரிங்க, ரொம்ப நன்றி. சூப்பர். நிலவரம் எப்படி இருக்கு?
இன்னைக்கு நிலவரம் இன்னும் வைக்காம இருக்கு குட்டி.
எத்தனை கொண்டு வந்தீங்க, எத்தனை விற்பனை ஆகாம இருக்கு?
17 கொண்டு வந்தேன், 4 தான் இருக்கு.
சரிங்க. இதுவும் நம்ம குட்டி தானா?
ஆமா,
இதெல்லாம் என்ன விலை சொல்றீங்க ஜோடி?
13,000.
ஜோடி கொடுக்க வேண்டிய விலை
குடிக்க வேண்டிய வேலை 11.5ன்னா கொடுத்துட வேண்டிய.
11.5 நாளும் கொடுத்தலாம். 13 சொல்றீங்க, 11.5 நாளும் கொடுத்தலாம். இது உங்களை நேர்ல பாக்கணும்னா எந்த ஊருக்கு வரணும்?
எங்க கச்சேரி தலைவரம் வரணும்.
கச்சே தலைவர். அண்ணன் பேரு?
பலாச கோனார்.
சரிங்க. அதாவது குட்டி எல்லாம் நல்லா சூப்பரா இருக்கு. எல்லாமே கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
கிடாயா.
எல்லாமே கிடா குட்டி தான். பார்க்க நல்ல அம்சம் நல்ல தெளிவா இருக்கு. ஆனா அடிக்க வேண்டாம். அதாவது குட்டி எல்லாம் நல்ல தெளிவு, ஃபர்ஸ்ட் குவாலிட்டி என்னென்ன இதெல்லாம் மேய்ச்சல் எடுக்கும்.
மேயிற குட்டியா?
மேய்ச்சல் குட்டி தான். காட்டுக்கு போயிட்டு வர்ற குட்டியா இல்ல வீட்டுல எதுவும் யாராவது வச்சதா?
இல்லை இல்லை, காட்டுக்கு மேய.
உங்க ஃபோன் நம்பர் கொடுக்க வாய்ப்பு உண்டா?
ஃபோன் நம்பரு இருக்கு.
இல்லையா? சொல்லுங்க.
97 87
ஆ ஆ
60 45 33.
சரி சரிண்ணே, ரொம்ப நன்றி. சூப்பர். கருப்பு சந்தைக்கு வந்ததுல நீங்க நல்லா ஒரு டாப் குவாலிட்டின்னு.
ஆ, சுத்த கருப்பு.
பல்லு
பல்லு ரெண்டு பல்லு போட்டுருக்கேன்.
ரெண்டு தானா?
ஆ, ரெண்டு தான் போட்டு.
உண்மையா ரெண்டு தானா?
ரெண்டே ரெண்டு பல்லு தானே.
சரிங்க. இதுனே?
அது ரெண்டு பல்லு தானே.
இது ரெண்டு தான்.
ஆமா
எந்த ஊர்ல இருந்து கொண்டு வந்துருக்கீங்க ரெண்டு? அருப்பு கோட்டை. நல்ல ஒரு கிங்கு மாதிரி இருக்கு சந்தையிலே.
ஆமா,
என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க ரெண்டும் சேர்த்து?
ரெண்டு சேர்த்து 90 ரூபா சொல்றோம்ண்ணே.
சரிங்க.
ஆமா, ரெண்டு சேர்த்து 90 ரூபா சொல்றோம்ண்ணே.
90,000.
ஆமா
சரிங்க. 1 லட்சத்தை நெருங்கிட்ட.
ஆமா
என்ன விலை கொடுக்கலாம்?
ஆமாண்ணே, ஃபைனலா 80 ரூபானா கொடுத்துடலாம்ண்ணே.
அப்படியானே 80,000.
ஆமா,
என்ன மதிப்பு வரும்? இட மதிப்பு அப்படின்னா என்ன மதிப்பு வரும் சொல்றீங்களா?
இல்ல மொத்தடா சொல்றோம்ண்ணே.
மொத்த எடை.
மொத்தடா.
சரிங்க. ஒரு பொட்டுக்குட்டி, ஒரு கருப்பு. இது எப்படின்னா இது என்ன ரகம்?
ஆமா, சுத்த கருப்புண்ணே.
நாட்டுக்கிடாய் தான்.
ஆமா
நாட்டுக்குட்டி, அது பொட்டு, இது பொட்டுக்குட்டி.
ஆமாண்ணே.
சரிங்க. இது வந்து பொட்டுண்ணே, இது பொட்டு, இது நாட்டுக்குட்டி.
ஆண்ணே. ஆமாண்ணே
நாட்டுக்குட்டினா மயிலம்பாடி ரகத்தை சாருமா?
ஆமாண்ணே.
மயிலம்பாடி தான். சரிங்க சரிங்க. சூப்பர். இது எப்படி கை வளர்ப்பா இல்ல மேய்ச்சல் முறையான?
இது வளர்ப்பு, கை வளர்ப்பு தானே.
கை வளர்ப்பு கொண்டு வந்தது. சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்க. இன்னைக்கு நிலவரம் பார்த்தா எப்படின்னா அதுக்கு
சம்பளம் தானே இருக்கு.
அது கம்மியா இருக்குங்கிறீங்க. சரிங்க.
நாலு.
வியாபாரி வரத்து வரல. இந்த சுத்த கருப்பு கடை யாரும் கேட்டாங்கன்னா உங்க கான்டாக்ட் நம்பர் கொடுக்கலாமா?
ஆமாண்ணே. ஆ, கொடுக்கலாம்ண்ணே.
சொல்லுங்கண்ணே.
8 05 25 48.
ஆ ஆ ஆ சரிங்க சரிங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் நண்பர்கள் சொல்லி யாரும் வந்து கேட்டாங்கன்னா கொஞ்சம் ரேட்டு பார்த்து அனுசரிச்சு பார்த்து கொடுங்க.
ஆ சரிண்ணே.
ரொம்ப நன்றிங்க.
ஆ சரி.
சூப்பர்.
ஆமாம், கிடா குட்டி தானே.
சரிங்க. என்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு வாங்கியிருக்கு ஜோடி?
22 ரூபா சொன்னாங்க.
ஜோடியா மூணா?
மூணு குட்டி.
மூணு குட்டி. ஆ.
22 ரூபா சொன்னாங்க.
சரிங்க.
20 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
20,000, மூணும் சேர்த்து 20,000 கணக்கு வந்துட்டு.
வாங்கியிருக்கோம்.
ரேட்டு கொஞ்சம் கூடின மாதிரி தான் இருக்கு.
ஆமாம், ரேட்டு கூட தான்.
சரிங்க. என்ன அதுக்கப்புறம் அது கொண்டு போய் எப்படி வளர்க்கலாம்னு பிளான் பண்ணிருக்கீங்க? மேய்ச்சலா கையறையா?
கையறை தான்.
கையறை தான். என்ன மாதிரி தீவனங்கள் வைப்பீங்க?
சீனியாரப்பட்டு.
ஆ.
அரிசி.
சரிங்க.
பருத்தி விதை.
சரிங்க.
கடலத்துக்கு.
சரிங்க. இன்னைக்கு நிலவரம் அப்படின்னு பார்த்தா எப்படின்னு இருக்கு?
இன்னைக்கு நிலவரம் ரேட்டு கூட தான்.
இன்னைக்கு ரேட்டு கூட தானே? மக்கள் வரத்தும் கொஞ்சம் கூட தான் இருக்கு, ஆடு வரத்தும் கொஞ்சம் கூட தான். சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்க. சூப்பர். செனை உண்டா?
செனாடு.
செனை ஆடு தான். பல்லுனே?
பல்லு ஆறு பல்லு.
சந்தைக்கு வந்ததுல நல்ல ஒரு குவாலிட்டி, நல்ல பால் கண்ணினே. இது எப்படி வளர்ப்புக்கா எப்படிங்க?
வளர்ப்பு.
வளர்ப்புக்கு தான் கொண்டு போறீங்க. எந்த ஊர் கொண்டு போறீங்க?
மதுரை போகுது.
மதுரை. எத்தனை ஆடு வாங்கியிருக்கு இந்த மாதிரி?
20 ஆடு வாங்கி.
20 ஆடு. இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படின்னா கூடவா குறைவா?
கூட.
கூட தான். நிலவரம் கூட தான் இருக்கு என்னண்ணே? சரிங்க. ஆனா நல்ல தெளிவான ஆடா பார்த்து வாங்கியிருக்கீங்க. இன்னைக்கு சூப்பர் ஆடு சந்தையிலே இன்னைக்கு நம்பர் 1 குவாலிட்டி. என்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு முடிச்சிருக்கீங்க?
25,000 சொன்னா 20,000 வாங்கி.
20,000மா? 20,000 ரேட்டு கூட இல்லையா?
கூட்டத்தே.
ரேட்டு கூட தான். சரிண்ணே. குட்டி ஒரு வெள்ளை குட்டி.
ஆமாண்ணே.
கருப்பு குட்டி என்ன விலை வந்துச்சு?
6,000 ரூபாண்ணே.
6,000. அதுண்ணே?
1,800 ரூபா.
சரிங்க. இந்த குட்டி வந்து என்ன ஸ்பெஷல்? இந்த சுத்த கருப்பு கிடைக்காதுங்க எல்லாரும்.
இது சுத்த கருப்பு வந்து கிடைக்காத காரணத்துக்காண்டி வாங்குறோம். இது வந்து ஆசைப்பட்டு.
கிடைக்காதனால 6,000 ரூபாங்கிறது.
ஆமா, கிடைக்காத காரணத்துக்காண்டி.
ஆனா ரேட்டு கூட தான்.
ஆமா, ரேட்டு கூட. இதோடைய மதிப்பு வந்து 4,500 ரூபா தான்.
உங்களுக்கும் தெரியும். ஆ ம் அந்த மதிப்பு 4,500 ரூபா.
4 ரூபா 4,500 ரூபா. ஆனா ரேட்டு கூட. ஆமா, 4,500 ரூபா.
சரிங்க. 4,500 குட்டி ஒரு 1,500 கூட கொடுத்து வாங்கியிருக்கேன். இது எப்படி வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கீங்க?
வீட்டுல தான், வீட்டுல தான் தீவனம். வீட்டு தீவனம் தான்.
சரிங்க. எதுவும் பால் எதுவும் கொடுக்க வேண்டியிருக்குமா?
வீட்டுல ஏற்கனவே 3 குட்டி நிக்குது.
சரிங்க.
சின்ன குட்டி ஏற்கனவே வாங்கி வளர்க்குறோம்.
ஆ
அதோட சேர்த்து இதோட வளர்க்குறோம்.
ஏன் இந்த சின்ன குட்டியா தேர்வு செய்யறீங்களே, என்ன காரணங்க?
சின்ன குட்டி தான் கரெக்டா இருக்கு.
அப்படியானே?
சின்ன குட்டிலேருந்து வளர்க்குறதா கரெக்டா இருக்கு.
ஒரு 5 மாசம் குட்டியா எடுத்துக்கலாமே.
இது இப்ப நம்ம 3 2.5 1.5 2 மாசம் குட்டிலான இது.
ஆ கொலை கடிக்கும்.
கொலை கடிக்கும். கொலை கடிக்கும்.
இதுக்கு பால் கொடுக்கணுமோ?
இது கொலை கடிக்கும்.
கடிக்கும்.
கொலை கடிக்கும்.
சரிங்க. எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கிறீங்க?
நம்ம ராமநாதபுரம் ஏர்வாடி.
ரெண்டு பேரும் வாங்கியிருக்கீங்களா?
ஏர்வாடி தர்கா. ஏன்னா இந்த 6 நிக்குது வண்டியில.
ஆமா, 6 குட்டி வாங்கியிருக்கீங்க.
ஆமா,
ஒரு வண்டி பிடிச்சு வந்திருக்கீங்களா? ஒரு வெறும் 6 குட்டி.
சொந்த வண்டி.
சொந்த வண்டி. சரி, அப்பதான் கட்டுப்படி ஆகும்.
சொந்த வண்டி. நம்ம 3 பேர் வந்திருக்கோம், ஒன்னா வந்திருக்கோம். இவர் மாமா அவரு.
ஒன்னா வந்தனால. சரிங்க சரிங்க. அதனால கட்டுப்படி ஆகும். என்னண்ணே? சரிங்க சரிங்க.
ஆமா, கண்டிப்பா.
ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர். இன்னைக்கு சந்தை நிலவரம் அப்படின்னு
ஆ ஓகே. சந்தை நேரம் இன்னைக்கு ரொம்ப ஓவரா இருக்குண்ணே.
அதிகம், ரேட் அதிகங்கிறீங்க.
அதிகமா இருக்கு ரேட், ரொம்ப ஓவரா இருக்கு. ஆ ரேட்டு ஓவரா இருக்கு.
சரிங்க சரிங்க. நன்றி. பால்குடி குட்டி கையில வச்சிருக்கிறீங்க,
ஆமாண்ணே, விற்க தான் வந்துருக்கேன்.
விற்கிறதுக்கு வந்துருக்கீங்களா? எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கிறீங்க?
ஆமாம், நான் கோயில்பட்டினே.
சரி, அதாவது கிடா குட்டியா பொட்டை குட்டியானே?
பொம்மரி தானே.
என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
2000 ரூபா சொல்கிறேண்ணே.
2000 ரூபா சொல்றீங்க. என்ன விலை கொடுப்பீங்க?
1500 1500 தான் கொடுத்துடலாண்ணே.
ஏன் இந்த சின்ன இளங்குட்டியை விற்பனை பண்றீங்க? என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
1200.
1200. கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
1000 கிடாய் குட்டி.
சரிங்க. ஏன் இதை வந்து பால்குடி குட்டியை வாங்கியிருக்கீங்களா, என்ன காரணம்னு?
பால் குடி குட்டி தான் வளர்ப்புக்கு நல்லா இருக்கு.
ம்
குளக்கடிக்கிற குட்டி இப்போ வந்து மழை நேரம் பனி விழுது.
சரிங்க.
அந்த பெரிய குட்டிகளை வாங்கி கொண்டு போய் சரியான இறை வந்து சரியாக சாப்பிட மாட்டேங்குது.
ஆ இது என்ன ப்ராப்ளம் இல்லை, உண்டாயிருந்துன்னு கைக்குள்ளேயே நிற்கும்.
இப்படி குட்டின்னா பாலை கொடுத்து நல்லா வளர்த்தலாம். கைக்குள்ளேயே நிற்கும்.
எதுவும் தடுப்பூசி எதுவும் போடணுமா?
கைக்குள்ளேயே நிற்கும்.
டிடி அந்த மாதிரி?
குட்டி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் இதாக இருந்ததுன்னா போட வேண்டியது.
சரிங்க. என்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு நம்ம வாங்கியிருக்கோம்?
1500 சொன்னாங்க, குறைச்சி வாங்கி.
300 ரூபா குறைச்சாச்சு. குறைச்சதுக்கு நல்ல ஒரு பொட்டு குட்டி கிடா குட்டியா வாங்கியாச்சு.
கிடாய் குட்டி.
ஏன் இந்த பொட்டை குட்டி தேர்வு செய்யாம கிடா குட்டியை தேர்வு செஞ்சீங்க?
கிடாய் குட்டி தான் உங்களுக்கு வந்து அவசரத்துக்கு விற்றுக்கலாம், வச்சுக்கலாம்.
விற்பனை பண்ணிக்கலாம்.
ஆ.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே. சூப்பர்.
ரைட்.
சரி ஐயா, இது பல் போட்ட கிடாயானே?
அண்ணே பல் போட்டுருச்சு, ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு.
சரிங்க. என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
15 ரூபா சொல்கிறோம்ண்ணே.
15 சொல்ற விலை.
ஆமாம், 12க்கு மேலே வந்தால் கொடுத்துடலாம்.
என்ன விலை கொடுக்கலாம்? சரிங்க. நல்ல ஒரு முகலட்சணம் சூப்பரு. ஒரு கொம்பு மட்டும் கொஞ்சம் டேமேஜா இருக்கு, மற்றபடி ஆடு சூப்பரா இருக்கு. ஆட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாமாண்ணே?
ஆ, பண்ணிக்கலாம். ஆட்டில் மேயிறதே, ஆட்டில் மேயும்ண்ணே.
ஆட்டுல கடந்தது தானா? எத்தனை ஆட்டுக்கு இந்த ஒண்ணு வச்சுக்கலாம் வைக்கணும்னா? ஆட்டுக்கு வச்சுக்கணும்னா.
ஒரு 30 ஆடு வச்சுக்கலாம்ண்ணே.
சரிங்க. இன்னைக்கு நிலவரம் எப்படின்னு அதுக்கு கூடவா குறைவா?
கெடா விற்பனை இல்லைண்ணே.
ஆ ஆ விற்பனை இல்லை.
கெடாய்க்கு வேலையும் இல்லை இன்னைக்கு. கெடா இன்னைக்கு விற்பனை இல்லை.
குட்டிகள் நல்லா விற்பனை ஆகுது என்னண்ணே?
ஆ, குட்டியில் இருக்குது.
சரிங்க சரிங்க. ஆனா நல்ல தெளிவு. இதை வாங்கிட்டு போனா மக்களுக்கு ஒரு லாபம் தரும். எந்த ஊர்ல இருந்து நீங்க கொண்டு வந்துருக்கிறீங்க?
நான் காரியாப்பட்டியிலேருந்து வரோம்ண்ணே.
காரியாபட்டி. ஒண்ணுதான் கொண்டு வந்தீங்களா?
இல்லை, கொண்டு வந்தாலும் வித்தாச்சு.
மத்தெல்லாம் விற்பனை ஆயிருச்சு. இந்த ஒண்ணு தானே?
வித்தாச்சு, இது மட்டும்தான் விற்கும்.
சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே. Super super.
ஆ, சரிண்ணே.
ஆ
நல்லா இந்த வட்டம் நல்லா வாய்ப்பாக இருக்கு. நல்ல ரேட்டு போய்கிட்டு இருக்கு.
சரிங்க சரிங்க.
ஆமாண்ணே.
நிலவரம் எப்படி இருக்கு இன்னைக்கு? நிலவரம், சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தா அதிகமா இருக்குங்கிறீங்களா?
இன்னைக்கு நிலவரம் நல்லா சந்தை நல்லா சீட்டாக இருக்கு. அதிகமாக வித்துக்கிட்டு இருக்கு.
ஆ எப்படி வாங்கலாம்னு நினைச்சு வந்தீங்க?
ரொம்ப விறுவிறுப்பாக இருக்கு.
எத்தனை வாங்கலாம்னு நினைச்சீங்க? எத்தனை வாங்கியிருக்கு?
இப்போ வாங்கியிருக்கு, இப்போ 10 வாங்கியிருக்கோம்.
ஆ
இன்னும் ஒரு இரு வாங்கணும்.
இன்னும் வாங்க வேண்டியிருக்கு.
ஆமாண்ணே.
பண்ணைக்கா வளர்ப்பு மேய்ச்சல் முறையா?
இன்னும் வளர்ப்புக்குண்ணே, கை வளர்ப்புக்குண்ணே.
கை வளர்ப்பா? என்ன மாதிரி தீவனம் வைப்பீங்க?
இங்கே தீவனம் வந்து பத்தி வர அரிசி, புண்ணாக்கு, தவிடு, அகத்தி போல, வேலி மசாலு, இது புல், டானிக்கு, சத்து டானிக்கு எல்லாம் கையறதா.
ஆ ஆ ஆ ஆ இந்த மாதிரி தான் ஃபுல்லாவே எல்லாம் கையற தான். சரி சரி, ரொம்ப நன்றிண்ணே. சூப்பர்.
ஆமாண்ணே.
3 குட்டி வாங்கியிருக்கு.
3 குட்டி வாங்கிருக்கோம்.
சரிங்க. 3 கிடா தான்.
3 கடை தான்.
ஒவ்வொன்றும் என்னென்ன விலை வந்துச்சு?
16,000.
3 கிடாயும் சேர்த்து 48,000.
48,000.
இது கோவிலுக்கா வளர்ப்புக்கா எப்படின்னு?
ஃபங்க்ஷன் காய் திட்டக்குளம் மார்க்கெட், கோயில்பட்டி மார்க்கெட்டு
ஃபங்க்ஷனுக்காக. எந்த ஊர் கொண்டு போறீங்க? சரிங்க சரிங்க. இன்னைக்கு நிலவரம் எப்படின்னா இருக்கு? சந்தை நிலவரம் எப்படின்னா இருக்கு?
நார்மலாக இருக்கு, நியாயமான ரேட்.
நியாயமான ரேட்டு. சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே. சூப்பர் ஐயா, கரெக்டாக சொல்லி.